வணக்கம், நான் உங்கள் சுகந்தி பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம வந்து வெத்தலை மாலை தாங்க பார்க்க போகிறோம். இதுக்கு நம்ம வந்து இந்தமாரி பெரிய பெரிய வெத்தலை எடுத்துக்கோங்க. இதை வந்து இந்தமாரி காம்பை கட் பண்ணிவிட்டு இந்தமாரி மடித்து வச்சுக்கோங்க. பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம ஃபஸ்ட்டு இந்தமாரி மடித்து வச்சுப்போம். இதில் வந்து கொஞ்சம் பெரிய சைஸு, அதுக்கப்புறம் மீடியம் சைஸு, அப்புறம் சின்ன சைஸு நம்ம அழகாக லைனாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் காட்டுறது வந்து ஒரு பக்கம் மாலைக்கு தாங்க. பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து வச்சுப்போம். நம்ம பெருசுலேருந்து சின்னது வரைக்கும் போகுது. பாருங்கள், இந்த மாதிரி லைனாக வச்சுப்போம். இப்போ நான் வந்து பெருசு வந்து இந்த பக்கமாக வைக்கிறேன். ஏன்னா நமக்கு கோக்கிறதுக்கு இந்த பக்கம் இதுலேருந்து கோத்துக்கலாம். நீங்கள் அந்த பக்கம் மாலை கட்டும்போது பெரிய சைஸ் வந்து அந்த பக்கம் வரணும். பாருங்கள், இந்த மாதிரி நம்ம துணி தைக்கிற மாதிரி வெத்தலை இந்த மாதிரி மடிச்சுட்டு ஊசியால் இந்த மாதிரி ரன்னிங் ஸ்டிச்சுன்னுவாங்க, அந்த மாதிரி நம்ம வெத்தலையில் இந்த மாதிரி தையல் போட்டுக்கிட்டே வாங்க. பச்சை நூல் எடுத்துக்கோங்க, அப்போ தான் தெரியாது. அதுக்கு மேலே நம்ம பூ வச்சு இந்த நூலும் தெரியாத மாதிரி பூ வச்சு கொத்துக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி அடுக்காக வச்சுட்டு ஒரு மூணு மூணாக வச்சுட்டு இந்த மாதிரி ஊசியால் நீங்கள் கொத்துக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம வெத்தலை மாலை பூராவே இதேமாரி தான் நம்ம மெத்தடில் இதே மாதிரி கோக்க போகிறோம். கொஞ்சம் பெரிய ஊசியாக இருக்கும், அந்த ஊசி வாங்கிக்கோங்க. அதுதான் உங்களுக்கு வந்து இந்த மாதிரி பூ மாலைலாம் கோக்கிறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். நம்ம துணி தைக்கிற ஊசிலாம் உங்களுக்கு வந்து அந்தளவுக்கு வெத்தலை ஒரு 2 வெத்தலை தான் தைக்க முடியும். இந்த மாரி நல்லா நீளமான ஊசி எடுத்துட்டிங்கன்னா ஒரு 3 4 வச்சு தைக்கலாம். பாருங்கள், நான் பாருங்கள் 2 3 கொத்திக்கிட்டே வரேன். நீங்கள் ஒரு பக்கம் வெத்தலை ஃபுல்லாக நம்ம கோத்துக்கிட்டு நான் காட்டுறேன் பாருங்கள். பாருங்கள், ஒரு பக்கம் லென்த்து கோத்துட்டோம். நான் இன்னொரு பக்கம் ஏற்கனவே கோத்துட்டேன். இப்போ வந்து நடுவில் வந்து நம்ம ஒரு 3 வெத்தலை வச்சுப்போம். பாருங்கள், நான் ஒரு 3 வெத்தலை இந்த மாதிரி வச்சு கோத்துக்கலாம். இந்த மாதிரி வச்சுக்கோங்க. வச்சுட்டு ஃபஸ்ட்டு வந்து அந்த வெத்தலையை வந்து இந்த வெத்தலையோட ஜாயின் பண்ணி அந்த வெத்தலையோட ஜாயின் பண்ணிப்போம். எல்லாமே நூலில் கோத்துக்கிறதாங்க. நம்ம அழகாக வச்சிட்டோம்னா செட் பண்ணி வச்சுட்டா கடகடன்னு கோத்துடலாம். ரொம்ப ஈஸியான மாலை தான். பாருங்கள், இப்போ கோத்துட்டோம். இதுக்கப்புறம் நம்ம பூ வைக்கலாம். இதில் நான் வந்து சாமந்தி பூவும் ரோஸும் வைக்க போகிறேன். பாருங்கள், நடுவில் ரோஸ் வச்சுட்டு சாமந்தி, அதுக்கப்புறம் திரும்பவும் நடுவில் நடுவில் ஒரு ரோஸு ஒரு சாமந்தி வச்சு நம்ம கட்டிடலாம். நெருக்கமாகவும் பூ வச்சு கட்டலாம். இந்த மாதிரி கொஞ்சம் கேப் போட்டு வெத்தலை தெரியலன்னா கொஞ்சம் கேப் போட்டிங்கன்னா அழகாக இருக்கும். அந்த வெத்தலை ஷேப் அழகாக தெரியும். இப்போ நம்ம இதே மெத்தடில் ஃபுல்லாகவே கட்டிப்போம். அவ்வளோதாங்க, ரொம்ப ஈஸியான மாலை முடிஞ்சிச்சு. இதேமாரி ஃபுல்லாக கட்டிடுங்க.